நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ட்டு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய்பாபாவோட வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்து உடனே சாய்பாபாவோட அருளை பெறலாம்.
சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒன்றை கேட்கவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நான் கேட்பதற்கு உன் மனதில் உள்ளதை கூறு. முதலில் என்னை நம்புகிறாயா? நான் உன் அப்பா என்று என்னை நம்புகிறாயா? நான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன் என்று நம்புகிறாயா? ஆம் என்று உன் மனதில் தோன்றினால் நான் கூறுவதை தொடர்ந்து கேள். நீ நம்பும் உன் அப்பா தன் பிள்ளைகளை காப்பவர், எதிரிகளை அழிப்பவர். நம்பும் நீ என் வார்த்தைகளை மட்டும் நம்ப மறுப்பது ஏன்? உனக்குள்ளே கஷ்டம், துன்பம், எதிரிகள் இவைகளை அழித்து வேண்டும், இவைகளை அழித்து வேண்டும் வரம் தந்து உன்னை காத்திடுவேன் என்று நான் கூறுவதை நம்பாமல் இன்னும் நீ அழுது புலம்பி வருந்தி கொண்டு உன் வாழ்நாளை கண்ணீரில் கரைக்கின்றாய். அப்படி என்றால் என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்று தானே அர்த்தம். அப்படித்தானே தோன்றுகிறது. அதாவது குழந்தை அடம்பிடித்து அழும்பொழுது அம்மா குழந்தை கேட்பதை வாங்கி தருவதாக கூறி சமாதானம் செய்தவுடன் குழந்தை தன் அழுகையை நிறுத்திவிடும். வாங்கி தருவாளா வாங்கி தரமாட்டாளா என்று உறுதியாக தெரியாது. இருந்த பொழுதும் வாங்கி தருவார் என்று மனதார நம்பும் அக்குழந்தை அம்மா கூறும் பொய்க்கு அழுகையை நிப்பாட்டும். உன் அப்பா நான் கூறும் சத்திய வாக்கை மறுக்கிறாய். ஏன் இவ்வளவு சந்தேகம்? உனக்கு எந்த நன்மையும் நான் தரவில்லையா? கடவுள்களுக்கு சந்தோஷம் கடவுளுக்கு சந்தோஷம் கூட கொடுத்ததில்லையா? கஷ்டத்தில் உன்னை காக்கவில்லையா? எந்த ஒரு தாயும் தன் குழந்தை கஷ்டப்படுத்தும் என்று ஒரு நாளும் விடமாட்டாள். அதுபோல பெற்ற தாய்க்கே இப்படி மனது என்றால் உன்னை உற்ற அப்பா எனக்கு அதைவிட பெரிய மனது. நீ கேட்பது அனைத்தும் தருவேன். பாற்கடலை கடைந்து அமிர்தமாய் கேட்கிறாய், தருவது கடினம் என்று நான் கூற நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை மிக மிக சாதாரணமானது. அப்படித்தான் உனக்கு தேவையானது அன்புக்கு உறவு, ஆசைக்கு குழந்தை, ஆரோக்கியமான உடல், தேவைக்கு பொருட்செல்வம் அதை நிச்சயம் கண்டிப்பாக தருகிறேன். கலங்காதே. வழியில் கண்ணீரை துடை. உன்னுடன் உன் மூச்சு காற்றாக நான் இருக்கின்றேன். எங்கு நீ சென்றாலும் உன் முன்னே நான் செல்கிறேன். பயணத்தின் போது பயணத்தின் போது ஒரு முறை சுற்றி பார். ஏதோ ஒரு வடிவில் எழுத்தாகவோ புகைப்படம் மூலமாகவோ வார்த்தையாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் நான் காட்சி தருவேன். சில சமயம் உன் கண்ணில் படுவதில்லை. உன் மனம் வேறு எங்கேயோ இருப்பதால் தான் அதற்கு காரணம். அந்த சமயத்தில் நீ என்னை உணர்வதில்லை. ஆனால் நான் உன்னுடன் இருப்பது சத்தியம். உன் மனதில் என்றென்றும் சாயப்பா சாயப்பா என்று ஒலிக்கச் செய். நிச்சயமாக உன் கண்ணில் தினம் தினம் படும்படி இருப்பேன். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருகிறேன். எதற்கும் கவலைப்படாதே. பொறுமையாக இரு. எது உனக்கு நல்லதோ அதை நான் நடத்தி தருவேன். கவலைப்படாமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி.